வணக்கம். இன்றைக்கு 25ஆம் தேதி முதலாம் மாதம் 2026ஆம் ஆண்டு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. முருகன் உங்களுடன் ஞாயிறு சினிமா கலக்கல் கலக்கல்லே சினிமா துளிகளை பற்றி பார்க்குறோம். சொல்லவே இல்லை பற்றி பார்க்குறோம். மினி டைரி பற்றி பார்க்குறோம். இன்றைக்கு சினிமா துளிகளை பற்றி பார்ப்போம். முதல்ல சினிமா துளிகளில் எஸ் எஸ் ராஜமௌலியின் பாகுபலி 3 நிச்சயமாக வரும் என்று சொல்லப்பட்டு வந்தது. தற்போது நேர்காணல்களில் ராஜமௌலி மூன்றாவது பாகத்தை பற்றி இன்னும் யோசிக்கவே இல்லை. அதற்கு நீண்ட உழைப்பு தேவைப்படுகிறது. இப்போது என் கவனம் முழுக்க வாரணாசி படத்தில் இருக்கிறது என்று பேசி வருகிறார். வாரணாசி படத்தில் மகேஷ் பாபுக்கு டபுள் ஆக்ஷன் பிரியங்கா சோப்ரா ஹீரோயின் அடுத்த ஆண்டில் திரைக்கு வருகிறது என கூறியிருக்கிறார். ஆகையினாலே பாகுபலி 3 நாங்கள் இப்பொழுது யோசித்து பார்க்க தேவையில்லை என்று நான் நினைக்கின்றோம். அடுத்தது விஜய் சேதுபதியும் தியாகராஜன் குமாரராஜாவும் சத்தம் இல்லாமல் அடுத்த ஒரு படத்தில் இணைய தீர்மானித்து விட்டார்கள். மிகவும் வித்தியாசமான கதையாம். விஜய் சேதுபதி திகதிகளை அட்ஜஸ்ட் பண்ணி உடனே கால் சீட் கொடுத்து விட்டாராம். சேதுபதியின் விருப்பமான டைரக்டர்கள் பட்டியலில் எப்போதும் கடைசி விவசாயி மணிகண்டனும் குமார ராஜாவும் இருப்பதை பல உரையாடல்களில் பகிர்ந்திருக்கிறார். விஜய் சேதுபதி இப்போ பிக் பாஸிலும் கலக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய படமும் கலக்கலாகத்தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது விஷால். இன்றைய நடிகர்கள் எல்லாரும் எங்களுக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், பிரபல்யமானவர்கள். விஷாலை பற்றி இயக்கி நடித்து வரும் மகுடம் படத்தின் அடுத்த ஷெட்யூல் படப்பிடிப்பை திட்டமிட்டு வருகிறார். விஷாலின் ஜோடியாக துஷாரா விஜயன் நடித்து வருகிறார். இது தவிர கட்டாளன் என்ற படத்தின் மூலம் மலையாளத்திலும் அறிமுகமாகிறார் எங்களுடைய இந்த துஷாரா. அடுத்து பார்ப்போம் நடிகர் சூர்யா. ஆஹா, சூர்யா இல்லை, ஆர்யா. ஆர்யாவை எங்களுக்கு தெரியும்படிவா சென்னையில் ஹோட்டல் ஒன்றை நடத்தி வந்தார். இப்போது அந்த ஹோட்டலை கைமாறிவிட்டு பட தயாரிப்பில் முழு கவனம் செலுத்தி விட்டாராம், செலுத்தி இருக்கிறாராம். ஹோட்டல் பிசினஸை கவனிக்க அவருக்கு நேரம் இல்லாததுதான் காரணம் என்கிறார்கள். அதால் அதை விட்டுவிட்டார். ஏதாவது ஒன்றைத்தானே எப்பா செய்யலாம், எல்லாத்தையும் செய்து என்ன செய்கிறது, ஆகையினால் ஒன்றையாவது சீராக செய்யட்டும் என்று இறங்கியிருக்கிற பார்ப்போம் அவற்றை முன்னேற்றம் எப்படி என்று. அடுத்தது ரவி மோகன் லட்சுமி மேனன் நடிப்பில் கடந்த 2016 உருவான படம் மிருதன். ஹாலிவுட்டில் ரொம்பவே பழசான சோம்பியானர் தமிழுக்கு புது முயற்சியாக வெளியாகி கவனம் ஈர்த்தது. இப்போது மிருதன் 2 படத்தின் ஸ்கிரிப்டை வேலைகள் எல்லாம் தீவிரமாக நடந்து வருகின்றன. இன்னும் சில மாதங்களில் இது குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்கிறது ரவி தரப்பு. எங்களுடைய ஜெயம் ரவியின் படம், ஜெயம் ரவி என்றால் ஒரு கலகலப்புத்தான், கிளுகிளுப்பு எங்களுக்கு. அவற்றை படம் வெளிவருகிறது. எல்லோருக்கும் சந்தோஷம். பொறுத்திருந்து பார்ப்போம், மகிழ்வோம். அடுத்தது மினி டயரி. மினி டயரியை பாருங்க. ஜாக்லினை பற்றி போட்டிருக்கிறார்கள். ஃபேமிலி மிடில் கிளாஸ், இல்லை இல்லை, அதற்கு கீழ் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து இன்றைக்கு ஓகே பரவாயில்லை என்று சொல்கிற அளவுக்கு வளர்ந்த குடும்பம். சிங்கிள் மதராக அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த, மழைக்கு ஒழுகுகின்ற வீட்டில் எல்லாம் இருந்திருக்கிறேன், அதனால் இன்றைக்கும் சிம்பிளாக வாழ்வது பிடித்திருக்கிறது என்று, வாழத்தான் பிடித்திருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். வீட்டில் பிடித்த இடம் எது என்று கேட்டால் டைனிங் ஹால். அதற்காக சாப்பாட்டு ராணி என்று நினைக்காதீர்கள். டைனிங் ஹால் என்றால் எங்களுக்கு உடனே நினைவு வருவது சாப்பாடு. அப்படியெல்லாம் என்னை நினைத்து விடாதீர்கள். அங்கேதான் எல்லா டிஸ்கஷனுமே நடக்கும். ஆகையினால் அதிலேருந்து டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம், அதுக்காகத்தான் என்று சொல்லியிருக்கிறார் போல் தெரிகிறது. ஆகையினால் சாப்பாட்டு ராணி என்று நினைத்து விடாதீர்கள். அடுத்தது வெளியில் பிடித்த இடம். எனக்கு வெளியில் பிடித்ததென்றால் இந்தியா விட்டால் அது தாய்லாந்து தான். அந்த தாய்லாந்து தான் எனக்கு பெரிய ஒரு விருப்பமான ஒரு பிடித்த இடம் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப பேன்ஸுக்கு சொல்வது, உங்களுடைய ரசிகர்களுக்கு என்ன சொல்ல போறீர்கள் என்று கேட்டால், சந்தித்த பிரச்சனைகளை சொல்லி அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்தையும் சொல்வேன், பயனுள்ளதாக இருக்கு என்று நிறைய ஃபீட்பேக் வரும் என்று சொல்லியிருக்கிறார், விடை வரும் என்று சொல்லியிருக்கிறார். புத்தாண்டு தீர்மானம் என்ன எடுத்திருக்கிறீர்கள் என்று கேட்கின்ற போது நிறைய நினைப்போம், ஆனால் எதை முடித்திருக்கிறோம்? ஷோ அது பாட்டுக்கு நடக்கும், அது பாட்டுக்கு அது நடக்கும். போன வருஷம் பிப்ரவரியில் ஒரு முக்கியமான விடயம் சொன்னேன். அதற்கு முந்தைய வருடம் பிக் பாஸ் சென்றேன். இந்த வருடம் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். ஓ, அப்ப ஜாக்லின் பிக் பாஸும் போய் வந்திருக்கிறார், அதையும் சொல்லியிருக்கிறார். எங்கள் அனைவருக்கும் பிரபல்யமாக இருந்திருக்கிறார். பிக் பாஸில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகையினால் அவருடைய அந்த மினி டைரி மிகவும் நன்றாக இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அடுத்த பகுதி எங்களுடைய சொல்லவே இல்லை. ஷாஷோ தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பிக் பாஸாக வாய்ஸ் தந்து வரும் ஷாஷோ இந்திய அளவில் அதிக சம்பளம் வாங்குகின்ற வெகு சில டப்பிங் ஆர்டிஸ்டுகளுக்கு ஒருவராக இருக்கிறார். ஓ, இவர்தானோ அந்த பிக் பாஸுக்கு குரல் கொடுக்கிறது. எப்படி கொடுப்பார்? ஓ, பிக் பாஸ் சிவர் ராஜ்குமார் மாதிரியான ஃபேன் இந்தியா ஹீரோக்களுக்கும் வாய்ஸ் தந்திருக்கிறார்களாம். அதாவது வாய்ஸ் என்றால் இந்தியா பாசை, எங்களுடைய பாசை வாய்ஸ் சொல்ல குரல் தந்திருக்கிறாராம். விடயம் அதுவல்ல, சினிமாவுக்குள் வரும்போது நடிகராகத்தான் வந்தார். ஆனால் ஹாலிவுட்டில் இவர் ஹீரோவாக நடித்த படம் நல்ல கவனம் பெற்றிருக்கிறது. அங்கு சிறந்த ஹீரோவுக்கான விருதும் வாங்கி இருக்கிறாராம். பார்த்தீர்களா?
பிக் பாஸில் குரல் கொடுத்திருக்கிறார். அதிலும் திறமை அடைந்திருக்கிறார். இப்பொழுது அவர் ஹீரோவாகவும் விருது வாங்கி இருக்கிறாராம். ஆகையினால் பாருங்கள், எங்களுடைய சினிமா கலக்கலில் சினிமா துளிகள் மினி டேரி ஜாக்லின் சொல்லவே இல்லை. சாசோ பிக் பாஸ் குரல் கொடுப்பவரை பற்றி பார்த்திருக்கிறோம். ஆகையினால் இந்த ஞாயிறு இந்த சினிமா கலக்கலுடன் விடைபெறுகின்றேன். மீண்டும் வருகும் ஞாயிறு சினிமா கலக்கலுடன் உங்களை சந்திக்கும் வரை அனைவரிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சினிமா கலக்கல் முருகன். பாய், வணக்கம்.